நிறைவேற்றியவர் அவர். சிறுவாணி குடிதண்ணீர் திட்டத்தை மக்களுக்காக கொண்டு வந்தவர் அவர் என்பதை இந்த நேரத்திலே நான் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு அவரது மகன் தலைவருடைய பெயரையே தன் பெயராக கொண்டு படித்த இளைஞர், அறிவாளி, மற்ற மக்களால் போற்றப்படும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நல்ல வேட்பாளர் ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் அமோகமான வெற்றியை நீங்கள் தரணும் சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு அவர் வந்து மாநில அளவிலே ஐடி பிரிவு செயலாளராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். இளைஞர்களே, மாணவ மாணவிகளே, நீங்கள் எல்லோரும் அவருக்கு பெரிய ஒரு வெற்றியை இந்த தேர்தலில் தரணும்னு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இங்க பார்த்தோம்னா தென்னிந்தியாவின் கோயம்புத்தூர் அப்படின்னு நம்ம சொன்னாலே தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அனைவராலும் போற்றப்பட்ட ஒரு மாநகரம் கோவை மண்டலம் என்பது கொங்கு மண்டலம். நான் எப்பொழுதுமே நான் சொல்வேன், இங்க இருக்கின்ற தெருக்கள் எல்லாம் பார்த்தா அந்த அளவு சுத்தமா இருக்கும். One of the best corporation in தமிழ்நாடுனா அது வந்து கோவை கார்பரேஷன் தான். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அந்த அளவு ஒரு சுத்தமான சுகாதாரமான ஒரு நகரமாக இது என்னைக்கும் இருக்கிறது. அதே போல இங்க பார்த்தோம்னா கோவையில இன்னைக்கு சிறு குறு தொழில்கள் ஏராளம் வேடந்தாங்களாக எத்தனையோ லட்சம் மக்களுக்கு இது வேலை வாய்ப்பை உருவாக்குகின்ற ஒரு மாநகரமாக சிறந்து விளங்கியதுதான் நமது கோவை மாநகர். இந்த கோவை மாநகரிலே ஒரு வெற்றி வேட்பாளராக அன்பு சகோதரர் ராமச்சந்திரன் அவர்களுக்கு நீங்கள் அனைவரும் இரட்டை இலை சின்னத்திலே வாய்ப்பு கொடுத்து பெரிய வெற்றியை இந்த தேர்தலில் தரணும்னு சொல்லி இந்த நேரத்தில் உங்க எல்லாரையும் கேட்டுக்கிறேன். இந்த இடத்துல ஏற்கனவே Kamala mill, Lakshmi mill, Saroja mill, Vasantha mill, Srihari mill, Cambodia mill என்று ஏகப்பட்ட மில்கள் இங்கிருந்தது. அதே போல என்டிசி மில்கள் அனைத்துமே இன்றைக்கு மூடப்பட்ட ஒரு அவல நிலையில இன்னைக்கு கோவையை நாம பார்க்கும்போது உண்மையிலே என் மனசு வலிக்குது. ஏன்னா ஒரு காலத்துல மிகச்சிறந்து விளங்கிய நகரம், எத்தனையோ கோடிக்கணக்கான மக்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கிய ஒரு இடம்.